நடிகரும் அரசியல்வாதியுமான எஸ் வி சேகருக்கு உச்சநீதிமன்றம் ரொம்ப முக்கியமான ஒரு நிவாரணத்தை வழங்கியிருக்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தனது ஃபேஸ்புக் பக்கத்துல பெண் பத்திரிகையாளர்கள் பத்தின ரொம்ப அவதூறான ரொம்ப மோசமான விஷயத்தை அவர் பகிர்ந்திருந்தாரு. இதுக்கு எதிராக பத்திரிகையாளர்கள் சார்பா அவர் வீட்டு முன்னாடி போராட்டங்கள் எல்லாம் நடத்தப்பட்டது. இன்னொரு பக்கம் காவல்துறையிலும் புகார் தெரிவிக்கப்பட்டது. சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் விசாரணையை நடத்தி வந்த நிலையில சென்னையில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள் தொடர்பான வழக்கை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம் எஸ் வி சேகருக்கு இந்த விவகாரத்துல ஒரு மாத கால சிறை தண்டனை விதித்ததோடு பதினஞ்சாயிரம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருந்தாங்க. இந்த சிறை தண்டனையை ரத்து செய்யணும்னு எஸ் வி சேகர் சென்னை உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சிருந்த நிலையில மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செஞ்சிருந்தது ஹைகோர்ட். அது மட்டும் இல்லாம இவர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல, அதனால அவருக்கான சிறை தண்டனையை அவர் அனுபவித்தே தீரணும் அப்படின்ற ஒரு இறுதியான உத்தரவையும் பிறப்பித்திருந்தாங்க. இதுக்கு எதிராக எஸ் வி சேகர் உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சிருந்தாரு. இந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை இருபத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தால விசாரிக்கப்பட்டது. எஸ் வி சேகர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இவரு தெரியாம இந்த தப்பை பண்ணிட்டாரு, இனிமேல் இப்படி பண்ண மாட்டாரு, அதனால இந்த முறை அவருக்கான மன்னிப்பை கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம அவருக்கு வழங்கப்பட்ட சிறை தண்டனையை ரத்து செய்யணும், இடைப்பட்ட காலத்துல அதாவது உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்துல இறுதி உத்தரவு பிறப்பிக்கும் வரை சரணடைறதுல இருந்து இடைக்காலமா அவருக்கு ரிலீஃப் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. இருக்கக்கூடிய ஆவணங்கள் எல்லாத்தையும் படிச்சு பார்த்த நீதிபதிகள் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய ஒரு நபர் எப்படி இப்படி பேச முடியுது, ஃபேஸ்புக் மாதிரியான சமூக வலைதளங்கள் தான் அப்படின்னாலும் அதை அவர் கண்ணியமா பயன்படுத்தி இருக்க வேண்டாமா, அரசியல்வாதியா இருக்கிறாரு, சமூகத்துல ஒரு நல்ல இடத்துல இருக்கிறேன்னு சொல்றாரு, அப்படி இருக்கக்கூடியவருடைய வார்த்தைகள் எந்த அளவுக்கு முக்கியம், இதை அவர் உணர்ந்திருக்க வேண்டாமா அப்படின்னு பல அறிவுரைகளை எஸ் வி சேகருக்கு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கை நான்கு வார காலத்துக்கு ஒத்தி வைக்கிறோம், அது வரைக்கும் அவர் சரணடைய வேண்டாம் அப்படின்னு ஒரு இடைக்கால ரிலீஃபும் கொடுத்திருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது, தமிழ்நாடு அரசுக்கு இந்த வழக்கு சம்பந்தமா பதிலளிக்க நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதாவது தமிழ்நாடு அரசு இந்த விவகாரத்துல என்ன நிலைப்பாட்டை கொண்டு இருக்கிறாங்க அப்படின்றத நீதிமன்றத்துல தெரிவிக்கணும். இதுக்கு முன்னாடி எஸ் வி சேகர் பாரதிய ஜனதா கட்சியில இருந்தாரு. அப்போ திமுகவை அவர் கடுமையா விமர்சிப்பாரு. எஸ் வி சேகருக்கு எதிரான நடவடிக்கைகளையும் தமிழ்நாடு அரசு, இன்னும் சொல்ல போனா திமுக தலைமையிலான தமிழ்நாடு அரசு துரிதப்படுத்தி இருந்தாங்க. இப்ப அவரு சமீப காலமா திமுகவுக்கு நெருக்கமா வந்து கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. அதனால தங்களது நிலைப்பாட்டை தமிழ்நாடு அரசு மாற்றுமா, அவருக்கு வழங்கப்பட்ட சிறை தண்டனையை உறுதி செய்யணும்னு கேட்பாங்களா, இல்லை அவருக்கு மன்னிப்பு வழங்கலான்னு கேட்பாங்களா, இது எல்லாமே ரொம்பவும் உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயமா மாறி இருக்கு. நான்கு வார காலத்துக்கு அப்புறமா இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுதுதான் தமிழ்நாடு அரசு என்ன நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து அப்போ அதை நம்ம விரிவா பார்க்கலாம்.